போகலாம் சார். ம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் Tata நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா விடுதியில் வந்து சிசிடிவி கேமரா வச்சதை பொருத்தி அது வந்து ஆபாசமாக படம் எடுத்து வெளியிடுறதுனால அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்குது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் வேல்முருகன் வந்து இது முன்னாடியே வந்து பலமுறை தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விட்டார். வடமாநிலத்தவர் வர்றதுனால இந்த மாதிரி சட்ட சிக்கல்லாம் வருது, லாண்டார்டர் பிரச்சனை வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பலமுறை தமிழக அரசுக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து இது வரைக்குமே வந்து தமிழ்நாடு அரசு அதை வந்து அதை பற்றி ஒரு சின்ன ஒரு கருத்து கூட இது வரைக்கும் வெளியிடல. இது பலமுறை எங்கள் தலைவர் சொல்லியும் அதை வந்து இது வரைக்கும் எடுக்காத பிரச்சனைனால தான் இந்த மாதிரி கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் கொலை கொள்ளை எல்லாமே வட மாநிலத்தாரால தான் நடக்குதுன்றது நமக்கு வெட்டி வெளிச்சமாக தெரியுது. உடனடியாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உடனடியாக வந்து இந்த வட மாநிலத்தவர் வர்றது போகிறத வந்து தனி கவனம் எடுத்து அவங்கள வந்து அவங்களோட எந்த அவங்க அதாவது அவங்க மேலே வந்து எந்த குற்ற வழக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தி தமிழ்நாடு அரசுக்குள்ளே தமிழ்நாடு உள்ளே வந்து வேலை செய்கிறதுக்கான அனுமதி தரணும், அனுமதிச்சுட்டு தரணும்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் பல முறை கேட்டிருக்காரு வேல்முருகனை. அது இப்போ உடனே வந்து செய்யலைன்னா அது வந்து மீண்டும் மீண்டும் இது மாதிரி தொடருன்றது நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிட்டு இருக்கிறோம். அது யாருமே இது வரைக்கும் கவனிக்கலை. கட்டாயமாக இது வந்து பண்ணணும். எங்கள் தலைவர் கேட்குற கவன ஈர்ப்பு தீர்மானத்தை வந்து தமிழ்நாடு அரசு பூர்த்தி பண்ணணுன்றது எங்களோட வேண்டுகோளாக இருக்குது. நன்றி.
சார், இந்த மாவட்டத்துடைய நிலைமை எப்படி போயிட்டுருக்கு?
அதாவது எங்களோட மண்ணின் மைந்தர்களுக்கு வந்து வேலை கொடுக்குறதில்ல, அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டுருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் இப்போ நான் நான் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா Tata டெ Tata இருக்குது, டெல்டா இருக்குது, மயிலான் இருக்குது, அது மாதிரி பல நிறுவனம் இருக்குது. ஆனால் எங்கள் மண்ணின் மைந்தர் லோக்கலில் சொ சொந்த ஊருக்காரனுக்கே வந்து இன்றைக்கி வே வேலை தர மாட்டேங்கிறாங்க. அதுதான் பெரிய இஷ்யூவாக இருக்குது. சொந்த ஊருக்காரனுங்க எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் வேலை தர மாட்டேங்கிறான். வேலை கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு எங்கள் எங்களோட பிரச்சனை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வெளியில் வராது. மே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணின் மைந்தருக்கு வேலை கொடுத்தா இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராது. பெரிய விஷயம் அதுதான். இப்போ எங்களுக்கு கொடுக்காம வட மாநிலத்துலேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறது தான் பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ அவங்க வரதுனால தான் அவங்களோட குற்ற பின்னணி என்னன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது தெரிஞ்சாலாவது அதை த தடுக்கிறதுக்கான முன்னேற்பாடாவது கவர்மெண்ட் எடுக்கணும். அதுவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து இது இந்த இந்த குற்ற உணர்ச்சிகள் வர காரணமே வந்து வட மாநிலத்தவர் இங்கே வந்து வேலை செய்கிறது தான். எங்கள் இந்த எங்கள் மெயினாக வந்து அந்த மாவட்டத்தை சார்ந்த கல்வி அதாவது அவங்க எதிர்பார்க்கக்கூடிய கல்வி இதை வந்து இது பண்ணி கூட நீங்கள் வேலையை தரலாம். ஏன்னா அவங்க படிச்சுட்டு தான் வராங்கன்றது பெரிய விஷயம் கிடையாது. அதை விட அதிகமாக எங்கள் மாவட்டத்துலேயும் படிச்சிருக்காங்க, எங்கள் மண்ணின் மைந்தர்களும் படிச்சிருக்காங்க. படித்தவனுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.